SSC GD, Agniveer GD, tradesman, technical, nursing அசிஸ்டண்ட்டோட exam நல்லபடியாக எழுதியிருக்கிறேன். ஆனால் Physical தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபிசிக்கலுக்காக எந்த அகாடமி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருக்கிற நண்பர்கள் நீங்கள் அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம Lijin Kanyakumari Defence Academy ஃபிசிக்கலுக்காக offer வச்சுருக்கோம். என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை நீங்கள் நம்ம அகாடமியில் ஃபிசிக்கலுக்கு அப்படின்னு ஜாயின் பண்ணி ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிற பட்சத்தில் நீங்கள் அட்மிஷன் சேரும்போது கட்டுற admission fees full and full return பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம கொடுக்குற Physical மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்ம இந்த அளவுக்கு ஓப்பனாக ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. மற்ற எந்த அகாடமியும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர். ஸோ நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலும் சரி ஸ்டடியும் சரி நம்பி வாங்க, 101% ஜெயிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் நம்ம அகாடமியில் ஸ்டடிக்காக வரீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிற எண்ணத்தில் மட்டும் வாங்க. இங்கே வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி ஃபிசிக்கலுக்காக வந்தாலும் அதே தான். ஃபிசிக்கலுக்கு வந்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு ரெடியாக வாங்க. இங்கே வந்து சரி வீடியோ பார்க்குறதுனால ஜாலியாக தான் இருக்குது அப்படின்ற கான்செப்டில் மட்டும் வர வேண்டாம். ஃபிசிக்கல்னா full and full physical concept, study அப்படின்னா ஸ்டடி கான்செப்ட். இதை தவிர எந்த ஐடியாலையும் வர வேண்டாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.